Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலே அனைத்து அம்சங்களும் நிரம்பிய ஒரு அழகான அற்புதமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம், அதாவது வெள்ளமடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்து நகர் கார்டனில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த நம்ம வீடு அமைஞ்சிருக்க பிளாட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து நகர் கார்டன். இதோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் ஹைவே, அதாவது தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்த ஒரு வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு முன்னால் பாதணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி பாதை பாருங்கள். 20 அடி பாதையில் அமைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு வீடு தான் இந்த வீடு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 5.5 சென்ட், 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் மிக அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக அழகாக ஒரு சூப்பரான ஒரு வீடை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி, சைடில் பார்த்தீங்கன்னா உங்கள் 60 அடி, 40க்கு 60 அப்படிங்கிற முறையில் இந்த வீடு அந்த மனையுடைய தோற்றம். ஸோ இதில் முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 3லேருந்து 4 இனோவா காரே விடலாம். பாருங்கள், 3லேருந்து 4 இனோவா காரே விடலாம். அந்த மாதிரி தான் இவங்க வந்துட்டு முன்னால் உங்கள் ஸ்பேஸஸ் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல், முன்னால் நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க, அதில் வந்து ஸ்விம்மிங் பூல் அமைக்கிறதுக்காகவும், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கார்டன், அதாவது பெரிய பெரிய மரங்கள், மாமரம் பலாமரம் மாதிரி வைக்கிற மாதிரியும் அவங்க செட் பண்ணியிருக்காங்க. வீடை 4 சைடை நீங்கள் சுற்றி வந்துடலாம். இப்போ பார்க்குறீங்க இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல், அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸில் ஸ்விம்மிங் பூல் அமைக்கிறதுக்காக அவங்க இடங்களை போட்டிருக்காங்க. ஸோ வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 1250 ஸ்கொயர் ஃபீட்னாலும் எல்லாமே தரமான நம்பர் 1 குவாலிட்டியில் கட்டப்பட்ட வீடு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மரங்கள்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் உங்களுக்கு தேக்கு மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் வேங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கும் இன்னைக்குள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டில் தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ அப்படி எல்லாமே ஹை குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், வீட்டோட என்ட்ரன்ஸ் நீங்கள் உள்ளே ஆயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஹாலு அண்ட் டைனிங் ஹால் ரெண்டு அட்டாச்சில் இருக்கனால மிகப்பெரிய ஹாலாட்டு உங்களுக்கு தோற்றம் தரும். பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலாட்டு உங்களுக்கு தோற்றம் தரும். முழுசாக காணிக்கிறோம் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹாலு அப்புறம் டைனிங் ஹால் ரெண்டும் வந்து உங்களுக்கு அட்டாச்சில் தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பெட்ரூம், 2 பெட்ரூம்னாலும் உங்களுக்கு 11க்கு 16 அப்படிங்கிற முறையில் ரெண்டுமே மெகா சைஸ் பெட்ரூம் தான், அதாவது கிங் சைஸ் பெட்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்டு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமை கொண்டது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பட்ஜெட் வீடு, எல்லா வசதிகளும் நிரம்பிய வீடு, பட்ஜெட் வீடுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒவ்வொரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 2 சைடு ஜன்னல், ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா 2 பாலி, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா 3 பாலி. உங்களுக்கு நல்ல காத்தோட்டமான இயற்கை எழில் கொஞ்சமான ஒரு இடத்துல தான் நம்ம இந்த வீடை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். அதே போல் பாத்ரூம் எல்லாமே இன்னைக்குள்ள லேட்டஸ்ட் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹை குவாலிட்டியாக தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வாஷ், அதாவது நம்ம டைனிங் ஹால்லேருந்து நேராக வாஷ் பேஷன், அதாவது நம்ம சாப்பிட்டுட்டு கை கழுவுற மாதிரி. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம், வீட்டுக்கு கெஸ்ட்டு சொந்தக்காரங்க யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி அடிப்பொலியாட்டு இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. மேற்கும் கிழக்குமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்ரூவல் வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாலும் உங்களுக்கு லோன் வசதிகள் பண்ணி தரப்படும். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 11க்கு 16 அப்படிங்கிற முறையில் அமைச்சிருக்காங்க. இதே போல் உங்களுக்கு தரமான வீடுகள் கட்டணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சிறந்த முறையில் பிளான்களை அமைத்து அப்ரூவல் எடுத்து தரமாட்டு உங்களுக்கு நம்பர் ஒன் குவாலிட்டி உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ வீடு கட்டணும்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்துட்டு உங்களுக்கு இப்போ கிச்சன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன மாடலில் இருக்குதோ கிச்சன் மாடலில் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே எல்லாம் கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டட் தான். அண்டு மாடல் கிச்சன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிச்சனை வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ஸ்டோர் ரூம் எல்லாமே அருமையாக இதை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 65 லட்ச ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவே முகப்பு, அதாவது நம்ம ஃப்ளாட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவே. ஸோ உள்ள 20 அடி பாதை, முன்னால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் அமைக்கிறதுக்கு இடமும் அண்டு உங்களுக்கு நல்ல பெரிய கார்டன் வைக்கிறதுக்குள்ள இடமும். சுற்றி பாருங்கள், எவ்வளவு ரம்மியமான எவ்வளவு எழில் கொஞ்சமான ஒரு இடங்கள், எல்லா வசதிகளும் பண்ணி தந்து அவங்க பட்ஜெட் விலை கேட்டிருக்காங்க. 65 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு செல்லர் கேட்கக்கூடிய ரேட்டு 65 லட்ச ரூபா. சுற்றி குடியிருப்புன்னு பார்த்தாச்சுன்னா ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்து வரக்கூடிய ஏரியாவில் தான் இந்த வீடு அவங்க ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், மேலே இருந்து நம்ம கீழே பார்க்குற தோட்டத்தை பாருங்கள், ஸ்விம்மிங் பூலோட சும்மா அடி போலியாக இந்த வீடுக்கு அவங்க கேட்குறது 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ முந்துங்க, கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்த மாதிரி ஒரு எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு வீடுகள் எப்பமாவது ஒன்று ரெண்டு தான் வரும். ஸோ இப்போ நம்ம கையில் அவைலபிளாக இருக்குது. லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட்டில் எல்லா சிறப்புகளும் வசதிகளும் கொண்ட இந்த அருமையான ஒரு வீடு நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அற்புதமான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.